மனிதரில் புனிதர் தூய பெலக்கியா. தூய பெலக்கியாவின் வாழ்க்கை வரலாற்றை வாசித்து பார்க்கும் பொழுது நாம் ஒவ்வொருவரும் நம்முடைய குற்றத்தையும் பாவத்தையும் உணர்ந்து மனமாற வேண்டும் என்ற சிந்தனைக்கு தான் நாம் வருகிறோம். பெலக்கியா ஒரு காலகட்டத்தில் மிக பெரிய பாவியாக இருந்தார். ஆனால் அவர் தன்னுடைய குற்றத்தை உணர்ந்ததும் புது வாழ்க்கை வாழத் தொடங்கினார். நாம் ஒவ்வொருவரும் நம்முடைய பாவ வாழ்க்கையிலிருந்து மனம் மாறி இறைவனுக்கு உகந்த புது வாழ்க்கை வாழ வேண்டும் என்பது தான் இறைவன் நம்மிடமிருந்து எதிர்பார்க்கின்ற ஒன்றாக இருக்கிறது. இந்த இடத்தில் பத்தொன்பதாம் நூற்றாண்டில் மிக பெரிய மறைபோதகராக விளங்கிய ஜான் நியூட்டன் என்பவரை பற்றி சொல்ல வேண்டியதாய் இருக்கிறது. ஆயிரத்தி எட்நூற்றி ஐந்தாம் ஆண்டு பிரிட்டனுக்கும் பிரான்சுக்கும் இடையே மிக பெரிய போர் நடந்தது. அதில் ஏராளமான பேர் அனாதைகள் ஆனார்கள். நிறைய பெண்கள் கைம்பெண்கள் ஆனார்கள். அவர்களுக்கு ஏதாவது உதவி செய்ய வேண்டும் என்பதற்காக நிதி திரட்டும் பணியில் ஜான் நியூட்டன் இறங்கினார். அதற்காக அவர் எப்படியெல்லாம் மக்களிடம் பேச வேண்டும் என்று அற்புதமாக தயாரித்திருந்தார். ஆனால் அவர் மக்களிடம் பேச முற்பட்ட போது எல்லாமே மறந்து போனது. கடைசியில் ஒரு வழியாக பேசி சமாளித்தார். அவர் தன்னுடைய உரையின் முடிவில் இவ்வாறு சொன்னார்: நான் எல்லாவற்றையும் மறந்தாலும் இரண்டு காரியங்களை மறக்கவே மாட்டேன். அதில் ஒன்று, நான் ஒரு பாவி. இரண்டு, ஆண்டவர் என்னை மீட்டு கொண்டார். நான் பாவி, ஆண்டவர் என்னை மீட்டு கொண்டார் என்று உணர்வதை மனமாற்றத்திற்கான முதல் அடி. பெலக்கியா தன்னுடைய குற்றங்களை உணர்ந்தார். புது மனுஷியாக மாறினார். நாமும் நம்முடைய குற்றங்களை உணர்ந்து மனந்திருந்தி நடந்தால் இறையருள் பெறுவது உறுதி. ஆகவே தூய பெலக்கியாவின் நினைவு நாளாக கொண்டாடும் நாம் அவரை போன்று மனம் திரும்பி மக்களாக வாழ்வோம். அதன் வழியாக இறையருளை நிறைவாக பெறுவோம். தூய பெலக்கியாவே, எங்களுக்காக ஜெபியுங்கள்.